தன்னை தேடி வருகிற, தன்னை நம்பி வருகிற ஒவ்வொரு மனுஷனும் சமாதானத்தோடு, அமைதியோடு கூட, விடுதலையோடு கூட அவன் வாழ வேண்டும் என்பதில் என் ஆண்டவர் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்தார். ஆனா இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்குள்ளதான் என்ன இல்லை, அவங்கள பார்த்தா ஏன்டா இந்த மூஞ்சில் முழிச்சோங்கிற மாதிரி தான் இருக்குது. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. முகத்துல ஒரு சந்தோஷம் இருக்கிறது இல்ல, முகத்துல ஒரு விடுதலை இருக்கிறது இல்ல. ஆண்டவருடைய பிள்ளைங்க விடுதலையோடு கூட வாழ வேண்டும் என்பதில் என் தேவன் கவனம் உள்ளவராய் இருக்கிறார். விடுதலையோடு இருக்கீங்களா ஐயா? சந்தோஷத்தோட இருக்கீங்களா? இந்த உலகம் நம்மளை பேசிட்டு தாங்க இருக்கும். அதை நினைச்சீங்கன்னா நம்ம நிம்மதியா வாழ முடியாது. இன்றைக்கு விமர்சனங்களுக்கு செவி கொடுக்கிற எந்த ஒரு மனுஷனும் ஆண்டவரை விசுவாசிக்கிற மனுஷனா இருக்க முடியாது. நீங்க விமர்சனங்களுக்கு செவி கொடுத்தீங்கன்னா உங்க விசுவாசத்தை இழப்பது மாத்திரம் இல்ல, உங்களுடைய நிம்மதியே இழப்பீங்க, உங்க சமாதானத்தையும் இழப்பீங்க. அல்லேலூயா.